குரு சேனலின் மாதங்களில் மார்கழி மக்கள் முன் ஆன்மீக பெருவிழா டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு வெள்ளி, சனி, ஞாயிறு மாலை ஆறு முப்பது மணிக்கு. இடம் ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
என்னதான் போர், பயங்கரவாதம், பொருளாதார நெருக்கடி, காலநிலை மாற்றம் இப்படி பல பிரச்சனைகள் வாட்டி வதைத்தாலும் முடி உதிர்தல் என்ற பிரச்சனை வந்தாலே போரை விட பெரிதாகவே கருதுகின்றனர் இன்றைய இளைஞர்கள். அதிலும் குறிப்பாக வழுக்கை தலையில் மீண்டும் முடியை வளர வைப்பதென்றால் அது ஆச்சரியம்தானே. இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் ஒரு சில மோசடி பேர்வழிகள் வாலிபர்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் எண்ணத்தில் ஈடுபடுகின்றனர். இப்படி ஒரு சம்பவம் தான் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள மீரட் நகரில் சல்மான் என்பவரால் அரங்கேறியுள்ளது. சல்மான் தன்னிடம் உள்ள எண்ணெயை தேய்த்தால் வழுக்கை தலையிலும் விரைவாக முடி வளரும் எனவும் அந்த எண்ணெயை ஒரு முறை தேய்ப்பதற்கு வெறும் இருபது ரூபாய் மட்டுமே ஆகும் என செய்தித்தாள்களில் விளம்பரம் செய்திருக்கிறார். மேலும் முகாம் நடைபெறும் முகவரியும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அதை நம்பிய நூற்றுக்கணக்கான வாலிபர்கள் போக்குவரத்து ஸ்தம்பிக்கும் அளவுக்கு அங்கு குவிந்தனர். நீண்ட வரிசையில் காத்திருந்த வாலிபர் ஒவ்வொருவரிடமும் ரூபாய் இருபது பெற்றுக்கொண்டு அவர்களின் தலையில் சிறிய பிரஷ் மூலம் எண்ணெய் தேய்த்து அனுப்பி வைத்துள்ளார் சல்மான். வேடிக்கை என்னவென்றால், வழுக்கை தலையில் எண்ணெய் தேய்த்தால் முடி வளரும் என கூறி எண்ணெய் தேய்த்து விட்ட சல்மானுக்கே வழுக்கை தலைதான் என்பது அங்கு திரண்ட நூற்றுக்கணக்கான வாலிபர்களின் அறியாமையை காட்டியது. இந்நிலையில் சல்மான் நடத்திய முகாமில் எண்ணெய் தேய்த்து கொண்ட பலருக்கும் உச்சந்தலையில் கடுமையான அரிப்பு மற்றும் ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது. அப்படி பாதிப்புக்கு உள்ளானவர்களில் ஷதாப் என்பவர் இதுகுறித்து போலீசில் புகார் கொடுத்ததை அடுத்து விசாரணை நடத்தியதில் சல்மான் மற்றும் அவரது கூட்டாளிகள் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து பணம் சுருட்டியது அம்பலமாகியுள்ளது. இதற்கு முன்னர் அவர்கள் டெல்லி, உத்தரகாண்ட், ஹரியானா ஆகிய மாநிலங்களிலும் இதேபோல போலி முகாம் நடத்தி லட்சக்கணக்கில் பணம் சுருட்டியது தெரியவந்துள்ளது. மேலும் சல்மான் மற்றும் அவரது கூட்டாளிகள் இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்தனர்.